ஆமாய்யா, ஆமாய்யா,
இப்போ வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க உங்களுக்கு. இப்போது ஒரு பிரதான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து இந்த குடிப்பழக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அவங்கள அறியாமல் சில பேர்லாம் சொல்லுவாங்க, என்ன முயற்சி பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வர மாட்றாரு, பித்து பிடிச்ச மாதிரி அதுக்கே அதையே நோக்கி தான் போய்கிட்டே இருக்காங்கன்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஃபேமிலிலாம் இந்த பிரச்சனைலாம் நிறைய இருக்குது, நமக்கு நிறைய கேள்விப்படுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு இருக்குங்களா மாந்திரிகத்தில்?
நிறையா பிரச்சனைங்களுக்கு அந்த மாதிரி நான் நிறையாவே சால்வ் பண்ணியிருக்கேன்.
இதுக்கும் வந்து மாந்திரிகத்தில் இருந்து.
உண்டு உண்டு. இதுக்கு வந்து manthrigam అనేది நம்ம தேவி பூஜை மட்டும்தான். manthrigam అనేది அது வேறே முறை.
சரிங்க.
நம்ம தேவி பூஜை பண்ணிட்டு யார் வீட்டில் வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கோ அவங்களுக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு தாயத்து தகடு கொடுத்துட்டா அவங்க வந்து அந்த மூலையில் குடிக்கிறதுக்கு அந்த எண்ணமே வராமலே அந்த தேவி வந்து நிறையா பேருக்கு அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கும், பீஜாட்ச மந்திரம் இருக்கும்.
சரிங்க.
அந்த மந்திரம் வந்து நம்ம தாத்தா நம்ம சொல்லிக் கொடுத்தது, நம்ம தாத்தா அப்பாவுக்கு சொல்லிக் கொடுத்தது, அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது. அந்த பீஜாட்ச மந்திரம் வந்து அதுக்கு வந்து ஒரு வெள்ளி இந்த மாதிரி வந்து ஒரு பௌர்ணமி இந்த மாதிரி ஒரு அமாவாசை இந்த டைமில் வந்து நானும் அது பூஜை பண்ணி அந்த தகடு தாயத்தை வந்து ஏற்பாடு பண்ணிவிட்டு அவங்க பேர் மேலே பூஜை போட்டு அதெல்லாம் கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து குடுக்க பழக்கம் வந்து நிப்பாட்டுறாங்க.
புரியுது.
நிறையா பேர் வந்து நிப்பாட்டுறாங்க. இந்த இடத்துல நிறையா பேர் வந்துட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் சரியாயிடுச்சு.